ஓம் சாந்தி. நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற போது மற்றவர்களின் நன்மையை எந்த அளவுக்கு கருத்தில் கொள்கிறோமோ தெரியவில்லை. பிரம்மபாபா அவருடைய வார்த்தைகளை பயன்படுத்திய போது அதில் மற்றவர்களை ஊக்குவிக்கின்ற, மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்ற உணர்வுகளும் அந்த நோக்கமும் அதிகமாக இருந்தது. அதனால்தான் அவர் மற்றவர்களின் நன்மைக்காக மட்டுமே சிந்தித்தார், வார்த்தைகளை பயன்படுத்தினார். அதனால் அவரினூடாக பல பேர் நன்மை அடைஞ்சு அவர்களுடைய வாழ்க்கையை ஈடேற்றினார்கள். எங்களுக்கு ஏதாவது தடைகள், துன்பம் வருகின்ற போது எங்களுடைய தேவையையும் எங்களுடைய துன்பத்தையும் வெளிப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் பெரும்பான்மையான இடங்களில் எங்களோட வார்த்தைகளை பயன்படுத்துவோம். அந்த இடத்தில் மற்றவர்கள் துன்பப்படுவார்கள், அவர்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடுவோம். இவ்வாறான கவனயீனத்தின் காரணமாகத்தான் நாங்கள் பல பேருக்கு நன்மையை ஏற்படுத்த முயற்சித்தாலும் அந்தளவுக்கு எங்களால் நன்மையை ஏற்படுத்த முடியாமல் உள்ளது. என்னுடைய வார்த்தைகளையும் நான் எப்போதும் மற்றவர்களின் நன்மையையும் மற்றவர்களை ஈடேற்றுவதையும் நோக்கமாக கொண்டு அமைந்திருந்தால் அது மிகச்சிறந்த தாக்கத்தையும் மிக நல்ல விளைவையும் ஏற்படுத்தும். வார்த்தைகள் என்பது அன்றாடம் மற்றவர்களுடன் பழகுகின்ற ஊடகங்களில் மிக மிக முக்கியமானது. வார்த்தைகள்தான் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தும் அல்லது மற்றவர்களை துன்பப்படுத்தும். ஆகவே வார்த்தைகளை கையாளுகின்ற போது என்னுடைய தாக்கத்தை வெளிப்படுத்துவதற்கான அதை ஊடகமாக அதை பயன்படுத்தாமல் மற்றவர்களின் வாழ்க்கையில் நன்மையை ஏற்படுத்துவதற்காக எங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும்.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।